Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே செல்லப்பாண்டி வீட்டுக்கு முன்னாடி மணி அடிச்சுக்கிட்டு நிற்கவும் அதை பார்த்துக்கிட்டு ஊரே கூட ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஐயோ செல்லப்பாண்டி என்னையா உன் சம்மந்தி வீட்டுக்கு முன்னாடி நின்று இப்படி மணி அடிச்சுக்கிட்டு இருக்க, என்னையா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரே கூடி நின்று கேட்கவும் செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, என் மகா வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கேட்டு இங்கே நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லும்போது தான் மணி சத்தத்தை கேட்டு ராஜாங்கம் வீட்டில இருந்து எல்லாருமே வாராங்க. இங்கே நடக்கிறத பார்த்துட்டு ராஜாங்கம் கோபத்தோட சன்னாசி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சன்னாசி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கும்போது, அண்ணே கோவப்பட வேணானே, நான் என்னன்னு பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா ராஜாங்கம், உங்கள் வீட்டில் உங்களுடைய சின்ன மருமகளுக்கு அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்காம்ல, அதுக்கு தான் அவனுடைய மகளுக்கு நியாயம் கேட்டு இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க எல்லாம் சொல்லவும் இங்கே ராஜாங்கம் பே என்ன பேசுறதுனே தெரியாமல் எதா இருந்தாலும் உள்ளே போய் பேசலாம், உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உள்ளே போயிடுறாரு. இங்கே பார்த்தா எல்லாரும் உள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே எல்லாரும் வந்த பிறகு ராஜாங்கம் சொல்கிறாரு, இந்த விஷயம் ஊரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் மற்றவங்க அப்படி நினைக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் எல்லார் முன்னாடியும் வெளிப்படையாக சொல்லிடுறாரு. இந்த வீட்டில் நடந்த பிரச்சனை இதுதான், சேதுவால தாமரை கெட்டு போயிட்டா, தாமரைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேதுக்கு நான் இரண்டாம் தரமாக தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியிருக்கேன். இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிறாம இப்போ யார் யாரோ வந்து இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லும்போது இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறாரு, என்ன முடிவு கட்ட போறீங்க? என் மகளுக்கு விருப்பம் இல்லாமல் என் மகளுடைய புருஷனை இன்னொருத்திக்கு இரண்டாம் தரமாக கட்டி வைக்க பார்க்குறீங்க, இது எந்த ஊர் நியாயம்? முதல் தாரம் குத்துக்கள் மாதிரி உயிரோட இருக்கும்போது இப்படி இரண்டாம் தாரமாக, அதுவும் என் மருமகனுடைய விருப்பமே இல்லாமல் என் மருமகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறீங்க, இது எந்த ஊர் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் ராஜாங்கம் சொல்கிறாரு, இங்கே நடந்த பிரச்சனையில முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது தாமரை தான். தாமரை இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் நான் இந்த முடிவை தான் எடுத்திருப்பேன். தாமரை என் தங்கச்சி மக அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த முடிவை எடுக்கலை. நான் இந்த முடிவை நல்லா யோசிச்சு தான் எடுத்திருக்கேன். அந்த சூழ்நிலையில தான் நான் ஒரு சாட்சியாகவும் இருந்திருக்கேன். அதனால தான் சேதுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு எடுத்தேன். இந்த கல்யாணம் என்னைய பொறுத்தவரையில முழுக்க முழுக்க நியாயமானது தான். அதனால தான் இதை நான் பண்ணுறேன். இது சேதுவாலையும் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லவும் செல்லப்பாண்டி சொல்கிறாரு, என்ன மருமகனே இப்படி அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது வாயை திறந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொன்னாலும் சேது எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ராஜாங்கம் சொல்கிறாரு, இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு எட்டி நின்று பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, என் புருஷன் இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு யார் யாரோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நான் ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு சன்னாசி கிட்டக்க, சன்னாசி உள்ளே போய் என் பேரில் இருக்கிற சொத்து பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கிட்ட சொல்லவும் சன்னாசி ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சன்னாசி சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சன்னாசி பார்த்தா உள்ளே போய் சொத்து பத்திரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வராரு. என் பேரில் இருக்கிற பாதி சொத்தை தமிழ்ச்செல்வி பேரில் எழுதி வைக்கிறேன். அதுக்கு காரணம் சேதுவுடைய வாரிசு தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளருது அப்படிங்கிறதுனால தான். சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்துட்டு நான் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா சந்தோஷம் தாங்க முடியல. அப்படி போடு, நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கே, அண்ணன் இப்போ தானே எனக்கு நீ ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா மனசில் குழு குழுன்னு கிடந்துக்கிட்டு இருக்கு. அம்மா நமக்கு சாதகமாகவே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த தமிழ்ச்செல்வியை இப்படியே அத்து விட்டுட்டா நான் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ளே சின்ன மருமக, இதை நாம் எதிர்பார்க்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் அமைதியாக இருடி, முழுசாக சந்தோஷப்படாத, இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், எங்கள் அண்ணன் முடிவெடுத்தது நமக்கு சாதகமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா குசு குசுன்னே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.